அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sareabh Academy YouTube channel. இந்த வீடியோவில் இன்னைக்கிலிருந்து திருக்குறளில் இருந்து டெய்லி ஒரு குறள் தான் பார்க்க போகிறோம். முதல் குறள் அன்புடைமை. ஒன்று, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஒருக்கே கூட சொல்லி பார்க்கலாம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். நம்ம இது வந்து மூணு வாட்டி சொல்லி பார்த்தாச்சு. இனி வந்து இதோட பொருள் பார்க்கலாம். அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்பை வந்து மூடி போட்டு அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அது மாதிரி அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு வந்து கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். பொருள் வந்து அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்பிற்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு வந்து கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். இனி இதனோட சொல் பொருள் பார்க்கலாம். ஆர்வலர் அன்புடையவர், புன்கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், புன்கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். அடுத்து வந்து வரைக்கும் நம்ம அந்த திருக்குறளை பார்ப்போம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அதனோட பொருள் அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்பிற்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். சொல்பொருள் ஆர்வலர் அன்புடையவர், புன்கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். லாஸ்ட் வரைக்கும் கூட திருக்குறளை சொல்லி பார்ப்போம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். மீண்டும் நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.